ரொம்ப நிறைய பேர்
ரொம்ப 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 வந்து பென்ஸ் அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியர்களை குறை சொல்றோமா, முறை இல்லாத ஒரு காரியத்தை கொண்டு வர்றீங்களே, இது என்ன விசேஷம்? இது நீங்க நிருபமா செயல்படுறீங்களா? வணக்கம். எந்த நாள்ல நாம வந்து பாஸ்டர் பென்ஸ் அவர்களுடைய பேச்சை நம்ம கேட்க போறோம். என்ன சொல்றாரு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம கேட்க போறோம், கேட்போம்.
ரொம்ப நிறைய பேர் கிறிஸ்தவத்தை குறித்து, ஊழியக்காரங்களை குறித்து, விசுவாசிகளை குறித்து ரொம்ப அதிகமான குறை பேசுகிறவர்கள் ரொம்ப.
அது இப்போ இந்த காலகட்டத்துல வந்து கிறிஸ்துவத்தையும் ஊழியர்களையும், ஊழியர்கள்னா வேலைக்காரனையும் கிறிஸ்துவ விசுவாசியையும் பல காரியங்கள் ஊடாக பயணிக்கிறவங்களை வந்து ரொம்ப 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 வந்து குறை சொல்றாங்க, குறை பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பாஸ்டர் பென்ஸ் ஐயா. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பார்வைட் பண்ணுவேன். பாஸ்டர் பென்ஸ் அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியர்களை குறை சொல்றோமா அப்படின்னு சொன்னா, ஊழியர்களுடைய அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறை சொன்னாதான் குறை சொல்ற மாதிரி வரும். ஆனால் அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய உபதேசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த உபதேசத்தை தான் பிழை என்கிறோம். இல்லாத விசேஷத்தை கிறிஸ்துவ சபையில் நடைமுறை இல்லாத ஒரு காரியத்தை கொண்டு வர்றீங்களே, இது என்ன விசேஷம்? இது நீங்க நிருபமா செயல்படுறீங்களா? நீங்க சுவிசேஷமா செயல்படுறீங்களா? சுவிசேஷம், அதாவது 4 சுவிசேஷ நூல்கள் இருக்கு. 4 சுவிசேஷ நூலுமாக நீங்க மாறிட்டீங்களா? மாறாம சுவிசேஷமே இல்லையே, கிறிஸ்துவின் சுவிசேஷமே இல்லாம என்ன பண்ணீங்க? லூசிபருடைய சுவிசேஷத்தை கொண்டு வரீங்க, லூசிபருடைய பாரம்பரிய முறைமைகளையும் பாரம்பரிய காரியங்களையும் கொண்டு வரீங்களே, இது தவறான ஒரு நடக்கை, சபை அல்லாத வெளியிலிருந்து கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னா குறை சொல்ற மாதிரி வருமா? வராது. அப்ப குறை சொல்லுகிறபடி கிறிஸ்துவ ஊழியர்கள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டா இருக்கக்கூடாது. ஒண்ணு, ஜான் ஜெபராஜ்ங்கிறவரு எல்லா இல்லாத வேலைகள் எல்லாம் பார்த்து உள்ள போயிட்டு திரும்ப வந்துட்டார். சரியா? அவருடைய வாழ்க்கை தரத்தை பார்த்தோம், கிறிஸ்துவ ஒப்பிட்டு பாருங்க, கிறிஸ்து இயேசுவையும் இந்த ஊழியக்காரனையும் ஒப்பிட்டு பார்த்தா இது இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக மகிமையையும் உலக பாரம்பரியத்தையும் செயல்படுகிறவனாக அவனுடைய காரியங்கள் இருக்கு. புரியுதுங்களா இல்லையா? அதாவது ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு சோதனை பண்ணும்படி இயேசு கிறிஸ்துவ கொண்டு போறாங்க. அப்ப 3 தடவை பிசாசானவன் இது பண்றான், வைக்கிறான். எப்படி 3 தடவை சோதனை பண்றான். சோதனை பண்ணும்போது கடைசி ஹைலைட்டட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல ஒரு உபதேசத்தை ஆண்டவர்கிட்ட சொல்றான். சகல மகிமையும் சகல அதிகாரங்களும் எனக்கு உட்பட்டு இருக்கிறது, என்னை தாழ பணிந்தால் இவைகளெல்லாம் எனக்கு கையளிப்பு கொடுப்பேன், அவனுக்கு எனக்கு பிரியமானவனுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உபதேசத்தை கொடுத்தான் பாத்தீங்களா? அந்த உபதேசத்தில் நிலைக்கிறவனாக உலக மகிமையையும் உலக அந்தஸ்தையும் சுய மகிமையையும் தேடுகிறவன் யாரு? லூசிபருடைய நிருபமா செயல்படுறான். டேய், நீ லூசிபருடைய நிருபமா செயல்படுறடா தக்காளி, நீ ஊழியனே இல்லடா, அட்டுழியடா அப்படின்னு சொல்றதுனால தப்பு இல்லையே, இது குறை பேசுறதா வராத. சரி, அதுக்கு அடுத்ததாக அந்த அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரான்ஸ்ல இருக்கான் ஒருத்தன், பிரான்ஸா ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு சொன்னாலும் சைக்கு எடுத்து விடுவாங்க. சரி ரைட்டு சொல்லிடுவான், சார்லஸ் அப்படின்னு சொல்லி சார்லஸ் ரோங்கிறவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அஜால் குஜால் வேலையை பார்த்தான். பார்த்து அது பப்ளிக் மீடியாக்கள்ல எல்லா காரியங்களையும் வந்துட்டு, டேய் ரொம்ப மோசம்டா, இது விக்கிரக ஆராதனை விட கேவலமான காரியம். இவன் சொல்லுவான், பல காரியங்களை சொல்லியிருப்பான். அங்க அந்த சபையில விக்கிரக ஆராதனை நடக்குன்னு பார்த்தா இவன் வீட்டுக்குள்ளேயே விக்கிரக ஆராதனை பண்ணியிருக்கான். எல்லா இல்லாத வேலையிலையும் பண்ணிட்டு கடைசியில தொக்கா மாட்டிக்கிட்டான். அவன் வீடியோவே அவனுக்கு ஆப்பு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு, மாட்டிக்கிட்டான். அப்போ இதெல்லாம் இல்லாத முறைமைகள்டா. உபச்சார சந்ததிகள் சபைக்குள்ள நடையேற்ற முடியாது. உபச்சாரம் பண்ணுகிறவன் எல்லாம் வேணும் சபைக்குள்ள வைக்க கூடாது. ஊழியரே அட்டூழிய வேலையை பார்த்திருக்கான், அதனால தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க சொன்னோம். இது வந்து குறை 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 பேசுறது குறை பேசுறது அப்படின்னு சொன்னா ஏற்புடைய காரியமா? சரி, அடுத்தது என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்டுட்டு நாம வந்து சில காரியங்களை பேசுவோம்.
யூடியூப் சேனல்ல நிறைய மீடியால இந்த மாதிரி ரொம்ப குறை. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே
யூடியூப் சேனல்கள்ல நிறைய சமூக ஊடகங்கள்ல இப்படி பல காரியங்கள்ல பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய விசுவாசிகள் அப்படி இப்படின்னு கம்பு சுத்துற வேலையெல்லாம் பார்த்திருக்காரு பாஸ்டர் பென்ஸ் அவர்கள். வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாக்குத்தத்த கிளி சோசிய வேலை. எப்படி வாக்குத்தத்த கிளி சோசிய வேலையை பல ஊழியர்கள், கள்ள ஊழியர்கள் பாக்குறாங்க. தின வாக்குத்தத்தம், தின வசனம், அதுக்கப்புறம் தசம்பாகம், பல காரியங்கள் எல்லாம் நியாயப்பிரமான, எப்படி நியாயப்பிரமான போதகத்தை கிறிஸ்துவ சபைக்குள்ள கொண்டு வராங்க. இவங்கெல்லாம் கிறிஸ்துவ ஊழியர்னு நாம சொல்லணுமா? எப்படிப்பட்ட காரியங்கள்! கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கொண்டு வந்தாதானே அவன் கிறிஸ்துவ ஊழியர். கிறிஸ்துவ உபதேசத்தில் நின்னாதானே அவன் கிறிஸ்துவன். கிறிஸ்துவின் அன்பு இருந்தா தானே, கிறிஸ்துவின் சுவாபம் இருந்தா தானே அவன் கிறிஸ்துவ ஊழியராக இருக்க முடியும். விசுவாசிகளையும் அதையும் இதுதான் வேண்டாங்கிறது. நீங்க என்னைக்காவது இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கொண்டு வந்தீங்களா? தேவனுடைய நீதினா யாரு? தேவனுடைய நீதினா என்ன? கிறிஸ்துவினுடைய சுவாபம் என்ன? கிறிஸ்துவினுடைய அன்பு என்ன? அது என்ன மாதிரியான கேட்டகரிஸ், தேவ நீதி என்ன அப்படிங்கிறத சொல்றதே இல்லையே. எல்லா உலகத்தினுடைய காரியங்கள் எல்லாம் லூசிபருடைய நிருபமாக செயல்பட்டு விட்டு லூசிபருடைய உபதேசமாக இருந்து கொண்டு வாழ்வியல் லூசிபருடைய கிரியைகளாக இருக்கிறது. வாழ்க்கை தரமும் சரி, வீட்டிலையும் சரி, எல்லா வித காரியங்களையும் சரி, லூசிபருடைய பண்புகளை மாண்புகளை வைத்துக் கொண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழியர்கள் எல்லாம் உர சொல்லிட்டான்பா, அவன் ஐயோ இதனால என்ன ஆகுது, இதனால என்ன ஆகுது? ஒன்னும் ஆக போறதில்லை. உங்களை போன்றவர்கள் இல்லாம போனாலே ஆண்டவர் வேற ஒரு தடவை இது பண்ணுவார், வைப்பாரு. வெளிநாட்டுல இருந்து மிஷினரியை கொண்டு வந்த ஆண்டவருக்கு நீங்க எல்லாம் இல்லைன்னா இன்னொரு வெளிநாட்டுக்காரன் வருவான். புரியுதுங்களா? நல்ல விஷயத்தை சொல்லி தரதுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்தான்.
புரியுதுங்களா? நல்ல காரியங்களுக்கு நல்ல மருந்தை கொண்டு வர்றதுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்தான். நல்ல சட்டங்களை கொண்டு வர்றதுக்கு வெளிநாட்டுல இருந்து கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்தாங்க. நல்ல விஷயத்தை கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து நுப்பாட்டினாங்க. நீங்க என்ன நுப்பாட்டி இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூசிபருடைய காரியங்களை நுப்பாட்டி இருக்கீங்க. மனுஷனுடைய பாடுகள், உபத்திரவங்கள், பல காரியங்கள் எல்லா விதத்திலும் வந்து இங்க இருக்கக்கூடிய பாடுகளை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு அப்படியாக இப்படியாக இப்படியாக இப்படிப்பட்டதான நான் தியானிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் புத்தகத்தை வச்சு உருட்ட வேண்டியது. இது எது அது அவங்களுக்கு சொன்னது, எது நமக்கு சொன்னது, நமக்கு சொன்ன காரியம் என்ன, அவங்களுக்கு சொன்ன காரியம் நமக்கானதா அப்படிங்கிற ஒரு கலந்தாய்வு பகுப்பாய்வே இல்லை. ஆனா வந்துட்டு ஐயோ ஊழியர்களை குறை பேசுறாங்க. இவரை யாரு குறை பேசுறா? மோகன் சி லாசரஸ் கிட்டத்தட்ட கொரோனா டயத்துல பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா செழிப்பின் ஆண்டு அப்படின்ட்டாங்க. செழிப்பின் ஆண்டு, இது கோல்டன் இயர், இப்படி பல காரியங்களை ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி கதை விட்டாரு. கதை விட்டுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அடுத்த 20ஆம் தேதி 6ஆம் தேதியிலேயே கொரோனா வந்துருச்சு. உலகம் முழுவதும் கட்டவிழ்க்கப்படுது. அப்படியே ஒட்டு மொத்தமாக ஒரு என்ன பண்ணுது, ஒரு தடை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு சீல் வச்சுட்டாங்க. எவனும் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது, எவனும் இது பண்ணக்கூடாது, எல்லாம் பண்ணணும். கொரோனாவுக்காக வேண்டி எல்லாத்தையும் வாப்பூட்டு போட்டுட்டாங்க. பேச கூட கூடாதுப்பா, உன்னுடைய அச்சமான தும்மவும் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிறைப்படுத்துகிற மாதிரி வீட்டுக்குள்ளே கிடந்தோம். கிட்டத்தட்ட 6 மாசம் வரைக்கும் கொரோனாவோட பாடுபட்டது. கோல்டன் இயர்ன்ட்டாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், இந்த வேறிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கதை விட்டாங்களே, பொய் பேசுறாங்களே. பொய்ய என்ன பண்ணுவான்? சுய காரியத்துல தானே பேசுவான். இப்ப தப்பா இல்லையா? ஏங்க ஊழியக்காரனை குறை சொல்றோமா, உபதேசத்தை பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்றோமா? புரிஞ்சுங்களா இல்லையா? ஊழியக்காரனை குறை சொல்லல, யாரையுமே குறை சொல்லல. நீ உபதேசத்துல பிள்ளையா இருக்க, ஏமாத்தாடா, பொய் சொல்லாடா, ஆண்டவரை வச்சு ஏன் ஏமாத்துறீங்க? ஆண்டவர் வந்து தசம்பா கேட்டாரு, அதை கேட்டாரு, இதை கேட்டாரு, கர்த்தருக்கு கொடுங்கள், அதை கொடுங்கள், இதை கொடுங்கள், ஏன் கேக்குறீங்க? கூடுமாட்டம் உழைச்சி பொழைங்க, கூடுமான மட்டும் நீங்க உதவி பண்ணுங்க வைங்க. இல்லைன்னா காணிக்கை எடுக்கிறீங்களா? காணிக்கை எடுத்து ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. அப்படிதானே அப்போஸ்தலர்கள் இது பண்ணாங்க. கிறிஸ்துவ ஊழியமே இல்லையா? கிறிஸ்துவனுடைய உபதேசமே கிடையாது, கிறிஸ்துவனுடைய சாயலாகவே இல்லை. எல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் எழுதிய சுவிசேஷம் 3வது அதிகாரம் நினைக்கிறேன், நான் அதை கூட வாசிக்கிறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம், ஒரே நிமிஷம். யோவானுக்கு எழுதிய சுவிசேஷம் 7வது அதிகாரம் 4வது வசனத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சீசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபலமா இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்தரங்கத்துல எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்தரங்கத்துல என்ன தெரியுமா? அந்தரங்கத்துங்கிறது அது கூட நான் இதை சொல்றேன். அந்தரங்கத்துல எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதனால நீங்க என்னங்க பண்ணுங்க, ஒரு பண்டிகை நடக்கு, அந்த திருவிழாக்கு வந்து உம்முடைய அற்புதங்கள் எல்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காம சகோதரர்கள், சொந்த சகோதரர்கள், சொந்த சீசர்கள் என்ன பண்றாங்க, அவரை விசுவாசிக்காம இப்படி சொல்றாங்க. இப்படி செய்த மாத்திரத்திலே ஆண்டவர் வந்து என் வேலை இன்னும் வரல, இந்த மாதிரியான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு அவர் உபதேசத்திலே இருக்கு. அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே இது பண்ணிட்டு என்ன பண்றாரு, வெளியரங்கமாக போறாரு. வெளியரங்கமா அந்த பண்டிகை இதுல போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உபதேசமாக சொல்றாரு. படிப்பறிவற்ற இந்த மனிதன் இப்படி பேசுறாரே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுகிறபடி அங்க நடக்குது. அப்போ பிரபலமா இருக்கிறவர்கள் தன்னிச்சையாக என்ன பண்றாங்க, படம் காட்டுறாங்க. பலவிதமான காரியங்கள் ஊடாக அவங்களுடைய சேர்க்கையை, அவங்களுடைய சுய மகிமையை, சுய காரியங்களை கிறிஸ்துவின் உபதேசம் அல்லாமல் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லூசிபருடைய தன்மைகளை கொண்டு வர்றாங்க. ஆண்டவர் அறவே வெறுத்தர். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரங்களை வாசிங்க. மனுஷர் காண வேண்டும் என்று வீதிகள்ல நீ தர்மம் பண்ணாத, மனுஷர் காண வேண்டும் என்று உன்னுடைய தான தர்மங்களையோ அல்லது மனுஷர் காண வேண்டும் என்று ஜபங்களையோ நீ செய்யாத. அதெல்லாம் வந்து அண்ணாணிகள் செய்யறான், அதெல்லாம் செய்யறவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா பரிசேயர் வேலைப்பாரகர்கள் செய்யறான், நீ அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாய்மாலமான என்ன சொல்லுது, பிரபலமா இருக்கிறவன் அந்த அப்படி சீனை காட்டுவான் பாத்தீங்களா, அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா பல ஊழியர்கள் பிரபலமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சீனை காட்டுறது, படம் காட்டுறது, பணத்தையும் காட்டுறது. எப்படி காட்டுவாங்க தெரியுமா? அவங்களுடைய உடைகள்ல காட்டுவாங்க, அவங்க பயன்படுத்தக்கூடிய காரு லக்ஸுரியான கார்ல பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பல காரியங்கள்ல அவங்க வெளிநாட்டுல போகும்போது தெரியும், வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க லட்சக்கணக்கு வேணும், டூரிஸ்ட் விசா போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பணம் இதா வேணும். இங்க இருக்க மாட்டான், நல்ல பிரபலம் ஆயிட்டான்னு வைங்களேன், சிங்கப்பூர் போயிருவான், அமெரிக்கா போயிருவான், மற்ற இடங்கள்ல போக மாட்டான். இவன் இங்க உள்ள சினிமா நடிகர்காரன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா, இங்க பருப்பு வேகாது, வசூல் ஆகாது. ஆனா மலேசியால போய் ஒரு நட்சத்திர கலை நிகழ்ச்சின்னு ஒண்ணு நடத்துவாங்க. அமெரிக்கால போத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு நட்சத்திர கலை நிகழ்ச்சி அப்படின்னு போட்டு ஒரு லம்பான பணத்தை ஆட்டையை போட்டு வந்துருவாங்க. அதே ஃபார்மேட்ல இந்த ஊழியர்கள்னு சொல்லக்கூடிய பிரபலமா இருக்கிறவங்க என்ன தெரியுமா செய்வான், துபாயில போறது. துபாயில போயிட்டு அங்க போய் 10,000 20,000 ரூபாய்க்கு விலை கூட்டின சாப்பாடை சாப்பிடுறது, அவங்க கூட இருந்து சாப்பிடுறதுக்கு பைசா, பல காரியங்கள், லக்ஸுரியான ஹவுஸ், லக்ஸுரியான காரியங்கள் இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்க பருப்பு வேகாம இங்க எழுப்புதல், எழுப்பு, எலும்பு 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 அப்படிங்கிற மாதிரி எழுப்புதலை சொல்லிட்டு அங்க நேரா போயிட்டு எங்க பெத்லகேம்ல நின்னுட்டு நாங்க பெத்லகேம்ல இருக்கிறோம் அப்படின்னு படம் காட்டுறது. இப்படி பலவிதமான காரியங்கள் இல்லாத முறைமைகளை பண்ணிக்கிட்டு கடவுளுக்கு எதிரே இருக்கக்கூடிய, கடவுளுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய லூசிபருடைய நிருபமாக ஊழியர்கள் செயல்படுறாங்க. அதை தாயா சொல்றோம், புரியுதுங்களா இல்லையா? வேதமும் நமக்கு அப்படிதான் சொல்லுது. சரி, வேறொரு பதிவு. வணக்கம்.